நம்ம இன்றைக்கி கொரியாண்டர் சிக்கன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. மசாலாலாம் கம்மியாக சேர்த்து குயிக்காக செய்ய போகிறோம். ஆனால் இதோட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பிகினர்ஸ் கூட ரொம்ப சுலபமாக பண்ணிட முடியும். ஒரு டைம் செஞ்சிட்டிங்கன்னா அடிக்கடி இதே மெத்தடில் செய்வீங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என் பேர் Abhi. Welcome to Indian recipes Tamil. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Indian Recipes Tamil subscribe பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கடாய் சூடுபடுத்திக்கோங்க. அதில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஒன்று ரெண்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்ககிட்ட இடிக்கல் இருந்ததுன்னா நீங்கள் இடிச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு இது நல்லா வதக்கிடுங்க. நீங்கள் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணுறீங்கன்னா ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க, அப்போ சீக்கிரமாகவே வதங்கிடும். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்குற டைம்குள்ளே நம்ம இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். இந்த மசாலா தான் இந்த சிக்கன் கிரேவிக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்க போகுது. அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு மூணு பட்டை, நாலஞ்சு கிராம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு கைப்பிடி அளவு பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே பூண்டு எவ்வளோ சேர்த்திங்களோ அதில் பாதி அளவுக்கு தோல் உரித்த இஞ்சி சேர்த்துக்கோங்க. இஞ்சியை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை அரைச்சிக்கோங்க. கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸ்டார்டிங்கில் தண்ணி சேர்க்கக்கூடாது. அடுத்து இது கூட ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. ஒன்று ரெண்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இவ்வளோ கொத்தமல்லி இலை சேர்த்து அரைக்கிறோம், எந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும்னு நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கே அந்த டேஸ்ட் தெரியும். அடுத்து இது கூட மூணு சின்ன சைஸ் தக்காளியை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காமல் அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இன்னொரு பக்கம் வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட மூணு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. மூணு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம் வீட்டிலையே எப்படி அரைக்கிறதுன்னு நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் அரைச்ச மசாலா தூள் சேர்த்து குழம்பு செய்யும்போது அதோட சுவையே தனியாக இருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வதக்கிக்கோங்க. ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் வதக்கினா போதும். மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கினா போதும். இப்போ இது கூட ஒரு கிலோ அளவு சிக்கன் எடுத்துக்கோங்க. சிக்கனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வேக வச்சுக்கோங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை அலசிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்துருங்க. இப்போது குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் கெட்டியான கிரேவி போல் செய்ய போகிறீங்கன்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. குழம்பு மாதிரி வேணும்னா அதிகமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நல்லா கொதித்து வரும்போது ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு மூடிட்டு சிக்கன் முழுமையாக வேகிற வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இடை இடையில மூடி ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் அடிப்பிடிக்காமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சிட்டு சிக்கன் குழம்பு சூப்பராக தயாராக இருக்குது. ஃபைனலாக இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாம். இதை வந்து நீங்கள் சுட சுட ஒயிட் ரைஸ் கூட வச்சு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கூடமே பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.